ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். இதில் நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு2.2. கொஷின் பாருங்கள், 7/4 சதவீதமாக மாற்றுகன்னு கேட்குறேன். சதவீதமாக மாற்றணும். அப்போது இதுக்கு ஆன்சர் பாருங்கள், 7/4 is equal to 7/4 சதவீதம்னா 100/100 தான் 100 சதவீதம்னு சொல்வோம். அப்போது 100/100 வந்து 100 சதவீதமாக எழுதலாமா? அப்போது 7/4 பெருக்கல் 100%. அப்போது இது பெருக்கல்ல இருக்கிறது மேலே பெருக்கிடுங்க. அப்போது பெருக்குனிங்கன்னா 700 பெருக்கல் 4, இது சதவீதத்தில் இருக்கும். அப்போது இது 4ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், ஒரு நாள் 4, இங்கே 7ல் எத்தனை 4 வரும்? ஒரு நாள் 4, மீதி 3, 30ல் 7 நாங்க 28, மீதி 2ங்களா, மறுபடியும் இது 20 ஆகிடும். அப்போது 5 4 20, அப்போ என்ன வருது? 175. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 175%. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.